ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு மனசார கடவுள்கிட்டயும் பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறாங்க. பொதுவா நம்முடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும், வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ, பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும், யார்கிட்டயும் கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணாம் சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம். கஷ்டமும் வரட்டும், வேணாம்லாம் சொல்லல. ஆனா கொஞ்சமாச்சும் என்ன சொல்றது, ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தா பரவாயில்ல. இந்த கடவுள் ஓயாம அடுத்து அடுத்து அடுத்தடுத்து அடி மேல அடியா போட்டுக்கிட்டே இருக்காரு, ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா? இந்த நாள் எப்படி இருக்குமோ, இந்த வாரம் எப்படி இருக்குமோ, அட இந்த மாசமாவது எப்படிதான் இருக்குமோ தெரியல. இந்த 2023 தான் நம்மளை வச்சு செஞ்சுச்சு. இந்த 2024வது ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு நினைச்சோம். நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வருஷமே முடிய போகுது, 8வது மாசமே வந்துருச்சு. இன்ன வரைக்கும் எதுவும் பெருசா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை. ஆனா ஒரு விஷயம் சொல்றேங்க, இந்த பரீட்சை எழுதுவோம், முதல்ல வந்து மெதுவா எழுதுவோம், தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்துல வந்து பார்த்தோம்னா கட கட கடன்னு எழுதியிருப்போம். சோ அந்த கடைசி நேரத்துல எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்ணும் பெற்று கொடுத்துருக்கும். அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசியில தான் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அது என்னென்ன? திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்பவும் சரி, காலபுருஷ சக்கரத்துல சுழலக்கூடிய இந்த 12 ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது. பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். முக்கியமா வேலை எப்படி இருக்குமோ, தொழில் நல்லபடியா அமையுமா, வாழ்க்கையில நம்ம ஒரு படி மேல ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு. சூரிய பகவானுடைய, சுக்கிர பகவானுடைய, புதன் பகவானுடைய, செவ்வாய் பகவானுடைய இந்த 4 கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு. அதன் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள்? சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கிடைக்கும். அதே சமயம் சில ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கை பெருத்த போராட்டமாலாம் இருக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்க போகுது, தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதன் அடிப்படையில பாக்குறப்போ நவ கிரகங்களுடைய அமைப்புல செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட காலபுருஷ தத்துவத்துல முதல் ராசியா வலம் வரக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, நம்ம வாழ்க்கை எப்படிங்க இருக்கு? இந்த மேஷ ராசியுடைய பெரிய நம்பிக்கை என்ன தெரியுங்களா? முருகப்பெருமான் தான். இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓ முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை சொல்லுங்களேன், பின்னாடி நான் சொல்றேன். என்ன பாப்பா நீ பாட்டுக்கு என்னிட்டே முருகப்பெருமான வழிபாடு செய்ய சொல்ற, அவரை தவிர வேற யாரை நினைக்கிறேன் நானும் வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன். பெருசா எந்த ஒரு மாற்றமும் இல்லை, வேற ஏதாவது இருந்தா சொல்லு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம அப்பா இருக்காரு இல்லையா, நம்ம கேட்டதெல்லாம் செய்யணும்னு அவருக்கு ஆசை இருக்கும். ஆனா நம்ம என்ன நினைப்போம்னாக்கா, அவர்கிட்ட கேட்டா என்னத்தை செய்ய போறாரு, நம்ம 100 கேட்டா அவர் வந்துட்டு ஒண்ணு கூட செய்ய மாட்டாரு அப்படிலாம் பேசுவோம். ஆனா அதுக்குன்னு என்ன அப்பா மேல நமக்கு கோச்சுப்போமா? அவருடைய மொத்த வாழ்க்கையும் நமக்காக அர்ப்பணிச்சிருப்பாரு. அவருடைய மொத்த அன்பையும் நமக்காக கொடுத்திருப்பாரு. அவருடைய தியாகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவே இருக்காது. அதே மாதிரிதான் தெய்வமும் நமக்காக செய்யறது பல விதங்கள்ல வந்து செஞ்சிருக்கோம். அது நமக்கு குறிப்பிட்டு தெரியாது. நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடக்கல அப்படின்ற ஒரு அந்த டிலே இருக்கு இல்லையா, அந்த தாமதத்துக்கு வந்து பார்த்தோம்னா, நான் அந்த வேண்டுதலை வச்சேன், எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும்னு நான் வேண்டுதலை வச்சேன், கிடைச்சிருக்கா கிடைக்கல அப்படின்னு யோசிப்போம். ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் தாமதப்படுது அப்படின்னா கடவுள் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பெருசா வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம். இப்போ ஒண்ணுமே இல்ல, நீங்க ஒரு குரூப் 4 எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து பாஸ் பண்ணல, ஆனா குரூப் 2ல பாஸ் பண்ணுவீங்க, குரூப் 1 பாஸ் பண்ணுவீங்க. அப்போ மேல் அதிகாரியா போக போறீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து இப்படிதான் கடவுள் வைக்கிறாரு. உடனே நாம என்ன நினைக்கிறோம், அந்த கடவுளை கும்பிட்டு மட்டும் என்ன பிரயோஜனம், பெருசா எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, நான் பாட்டு கும்பிட்டுக்கிட்டே என்னதான் நடந்திருக்கு, இப்படிலாம் கூட நம்ம மனசுல ஆதங்கம் இருக்கதாங்க செய்யுது. அது ஒரு புறம் இருந்தாலும் நம்ம கண் மூடி யோசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடவுளுடைய கருணை நமக்கு எந்த அளவுக்கு இன்னைக்கு நிலைமைக்கு நம்ம எவ்வளையோ கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கோம் அப்படிங்கிறத உணர முடியுங்க. சோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில போராட்டம் அப்படிங்கிறதே ஒவ்வொரு நாளையும் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு நான் பொது பலனா சொல்றேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன், அதுக்கப்புறம் விரிவா சொல்றேன். மேஷ ராசி தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பா இருக்கும். இருந்தாலும் அந்த தொழில் சிறப்பா இருக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமா நீங்க உழைக்க வேண்டியிருக்கும். அடுத்ததான் அலுவலக பணியில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது அரசாங்க துறையா இருக்கலாம், இல்ல தனியார் துறையா இருக்கலாம், எந்த துறையில இருந்தாலும் சரிங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு நல்ல உறவை வந்துட்டு பேணி பாதுகாத்துட்டீங்கன்னா வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல வெற்றியை பெறக்கூடுங்க. சிலரை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். சோ பொது பலன்களா பாக்குறப்போ ஒரே ஒரு கீ பாயிண்ட் தான், நல்லா இருக்கு. ஒரு விஷயம் என்னன்னா, நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமும் உடனே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவோம். சோ இந்த மாசம் நல்லா இருக்கா இல்லையா, முதல்ல அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ விரிவா பேச அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க. நான் ஒரே விஷயம் சொல்றேன், ரொம்ப நல்லா இருக்கு. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனசு வந்து முருகப்பெருமான் கிட்டதான் தஞ்சம் புகுந்திருக்கு. அது எப்படி தெரியுங்களா? உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா. அப்படி முருகப்பெருமான் கிட்ட வாழ்க்கைய முழுசா ஒப்படைச்சிட்டு தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி இருந்து ஏன் அந்த ஆறுமுகன் நமக்கு வந்துட்டு வழிகாட்டல?
6 தலை இருக்குல்ல, 12 கண்கள் இருக்குல்ல, அதுல ஒரு கண் என்னை திரும்பி பார்க்க கூடாதா? ஒரு ஓர பார்வை என் வாழ்க்கையை பார்க்க கூடாதா? அந்த மனுஷன் பார்த்தாருனாக்க என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டம்லாம் காணாம போயிடும்ல. என்ன போராட்டம் எனக்கு வாழ்க்கை மட்டும். எத்தனை பேரை நம்பி நான் ஏமாறுறது? ஆடுதான் என்னோட ராசிக்கு சின்னமா இருந்தாலும் பெரியவங்க சொல்ற மாதிரி ஆடு யாரு நம்புது, கசாப்பு கடைக்காரன் தான் நம்புதுங்கிற மாதிரி என்னுடைய மூளை ஆட்டு மூளையாயிடுச்சோ என்னவோ தெரியல. என்னை ஏமாத்துறவங்க கிட்ட மட்டும்தான் நான் ஏமாந்துகிட்டு நிக்கிறேன். எவ்வளவுதான் நான் ஏமாறுறது? கொஞ்சமாவது எனக்கு ஒரு நல்ல வழி காட்டக்கூடாதா? இப்படிலாம் ஆதங்கத்தோட ஒவ்வொரு நாளும் கடந்து போயிட்டு இருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு நல்ல காலத்தோடையும் நல்ல தகவலோடையும் நான் வந்திருக்கேன். நல்லது நடக்க போகுது. எப்பவும் முருகா முருகான்னு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பெருசா மாற்றம் இல்லைன்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் கிடையாது. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையன், அவரை விட உங்களுக்கு வேற எந்த கடவுளுங்க நான் வந்துட்டு பரிந்துரைக்க முடியும்? இருந்தாலும் இவருடன் சேர்த்து அப்பன் ஈசனையும் வழிபாடு செய்ய மேஷ ராசிக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளுக்கு ஒரு தீர்வு, உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஒரு தீர்வு, உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, உங்களுடைய வேலை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, உங்களுடைய குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு தீர்வு, இந்த மாதிரி உங்களுடைய சகல பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வா அப்பன் ஈசனையும் அப்பன் முருகப்பெருமானையும் சேர்த்து வழிபாடு செய்ய ஒரு நல்ல காலம், நல்ல மாற்றம் பிறக்கும். தீர்வு சொல்லியாச்சு, இந்த மாசம் எப்படி இருக்குன்றது சொல்லியாச்சு. இப்ப விரிவா பார்க்கலாங்களா? மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களுடைய ஆட்சி பெற்றதுதான் பொதுவா மேஷ ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல கிரக நிலைகளுடைய அமைப்பை பார்த்து தாங்க பலன்கள் சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்துல தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானும் பிளஸ் சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் கூட்டணியில அமர்ந்துகிட்டு பலன் கொடுக்கறாங்க. அடுத்த தைரிய வீரிய ஸ்தானத்துல மனோகாரகன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மனசுக்கு வந்துட்டு இப்போ வேணும் அப்புறம் வேண்டாம், உன்னால செய்ய முடியுமா முடியாதா, நம்முடைய மனசு சம்பந்தப்பட்ட எல்லா முடிவுக்கும் காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய சந்திர பகவான் அமர்ந்திருக்காரு. அடுத்த சுகஸ்தானத்துல நவகிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் நல்லது கெட்டதை நம்ம உணர்றதுக்கு அடிப்படையான ஒரு காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ரகதியிலையும், இவரை தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில உச்ச நிலைக்கு போறோம் அப்படின்னாக்கா அதற்கு காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும், இவங்க 3 பேரும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. எங்க? சுகஸ்தானத்துல. அடுத்த ரண ருண ரோகஸ்தானத்துல கேது பகவான், இவர் யாரு? பாம்பு கிரகம். அடுத்ததா அயன சயன போகஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. இவரை தொடர்ந்து லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காங்க. சோ இந்த கிரகங்களுடைய உங்களுடைய ஜாதகத்துல கூடிய அமைப்பை பொறுத்து பலன் சொல்லலாம். மேலும் இந்த மாசத்துடைய கிரக நிலையோட மாற்றம் இருக்கு இல்லையா? சுக்கிர பகவான் மாறுறாரு, சூரிய பகவான் இடம் மாறுறாரு, அடுத்தது புதன் பகவானும் இடம் மாறுறாரு, திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னாக்க செவ்வாய் பகவானும் இடம் மாறுறாரு.
ஆல்ரெடி 1ஆம் தேதியே வந்து பார்த்தோன்னாக்கா சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறிட்டார். இவரை தொடர்ந்து 16/8/2024 அன்னைக்கு சூரிய பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற போறாரு. அடுத்த 26/8/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற போறாரு. இவரை தொடர்ந்து அதே நாள்ல செவ்வாய் பகவானும் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாற போறாரு. இவங்களை தொடர்ந்து கடைசி நாளான இந்த மாதிரி இறுதி நாள்ல புதன் பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற போறாரு. சோ கிரகங்களுடைய மாற்றமும் பார்த்தாச்சு, உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்கன்னு பார்த்தாச்சு. இதன் காரணம் பலன்கள்னு கேட்டீங்கன்னா, இயற்கையிலேயே அதாவது பிறவியிலேயே குணம்னு பார்த்தோம்னாக்கா தலைமை தாங்கி நடத்தக்கூடியவங்க, ஒரு தளபதியா, ஒரு அரசு அதிகாரியா, சட்டம் ஒழுங்கு சீர்படுத்தக்கூடிய ஒரு காவல் அதிகாரியா, இந்த மாதிரியான பதவிகளுக்கு பொருத்தமான மேஷராசி அன்பர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ள 5 பிரச்சனைகளுக்கு தீர்வோட தாங்க இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். அது என்ன 5 பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னா, முதல்ல ஒரு மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுத்து செய்ய முடியல, தைரியமே இல்லை, மனசு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்கா இருந்தீங்க இல்லையா, அந்த மன வலிமை கூட போகுது, மன தைரியம் அதிகரிக்க போகுது. பண விஷயத்துல படாத பாடு பட்டீங்க இல்லையா, அந்த பிரச்சனை தீரப்போகுது. பண வரவு அப்படிங்கிறது கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்கிற மேஷராசி கூட கடன் பிரச்சனையை சுத்தமா சால்வ் பண்ணிட்டு மத்தவங்களுக்கு நீங்க உதவக்கூடிய அளவுக்கு பண வரவு அதிகரிக்க போகுது. ஆரோக்கிய பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய வீண் வரைய செலவுகள் பண்ணிருப்பீங்க, குடும்பத்திலயும் சரி உங்களுக்கும் சரி. ஸோ அந்த விஷயத்துல முக்கியமா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்பட போகுது. 3 விஷயமாச்சு. அடுத்தா மனசுல வந்து பாத்தீங்கன்னா திடீர் திடீர் குழப்பம் வரும், திடீர்னு கோவப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அந்த குழப்பங்கள் நீங்கி அந்த திடீர் கோபம் அப்படிங்கிறது மாறப்போகுது. முக்கியமா தொழில வளர்ச்சி இல்லைன்னு நினைச்சக்கூடிய சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மேஷ ராசிக்கு தொழில நல்ல வளர்ச்சி பெற போறீங்க, லாபம் அதிகரிக்க போகுது. இந்த 5 விஷயம் தான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விதத்துல இருக்க போகுது. மேலும் விரிவா பேசணும்னா வீண் தகராறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சட்டுன்னு நீங்க கோவப்படுறீங்க இல்லையா, அந்த கோவப்படுறதுனால அவங்க என்ன பேச வராங்க, உங்களுடைய ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன பேசுறாங்க, குடும்பத்திலயும் சரி, நட்பு வட்டாரத்திலயும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துலயும் சரி, எங்குமே திடீர்னு கோவம் வரும். ஒரு கடகணிக்கே போயிருப்பீங்க, கடைக்காரங்கிட்ட ஏதோ ஒண்ணு பேச போய் அவங்க ஏதோ ஒண்ணு சொல்ல எப்படி நீங்க சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அந்த முன் கோபம் வந்து உங்களுக்கு வீண் தகராறுகளை ஏற்படுத்தலாம். இதனால என்ன செய்யணும், முன் கோபத்தை கட்டுப்படுத்தி வச்சுக்கணும். நிதானமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. தொழில்ல வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்துல இருக்கும். அடுத்த வரக்கூடிய செலவை கட்டுப்பாட்டுல வச்சுட்டீங்க அப்படின்னா பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது வராது. யார்கிட்டையும் கை நீட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னாமா முன்னதான் நீ சொன்ன பண வரவு தாராளமா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி ஏன் செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன்னு ஒரு சிலர் கேட்பீங்க. அதாவது பணம் வருது வருது அப்படின்னுட்டு இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து ஒரு தேவைக்கு எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ வரக்கூடிய பண வரவை பார்த்து செலவு செஞ்சுட்டு கையிருப்ப கொஞ்சம் அதிகரிக்கணுங்க. அடுத்ததான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன முன்கோபம் வரும்னு சொல்லிட்டு பேச்சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க. அது வந்துட்டு தவிர்க்கணுங்க, முற்றிலும் தவிர்க்கணும். கடுமையான அந்த பேச்சை வந்துட்டு காட்டவே கூடாது மத்தவங்க கிட்ட. அந்த மாதிரி பொறுமையா இருந்துட்டீங்க, தேவையில்லாத வார்த்தைகளை வந்து பயன்படுத்தல அப்படின்னாவே ரொம்ப நல்ல காலகட்டம் இது. அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணிபுரியக்கூடிய இடங்கள்ல எச்சரிக்கையோட இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பா இந்த ஃபேக்டரியில வந்துட்டு எந்திரங்களை பயன்படுத்துறீங்களா, அவங்களாம் ரொம்ப கவனமா இருக்கணும். மேலிடத்துல அவங்க மூலியமா நடக்கக்கூடிய காரியங்கள் இருக்கு இல்லையா, நீங்க ஒருத்தர்கிட்ட வந்து உதவி எதிர்பார்த்திருப்பீங்க, மேனேஜர் கிட்டயா இருக்கட்டும் இல்ல முதலாளி கிட்டயா இருக்கட்டும், அந்த மாதிரி பணிபுரியோட இடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த உதவிகள் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். இதனாலையும் கொஞ்சம் வந்து மனசுல வேதனை உண்டாகும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பரவாயில்ல, பெருசா எதிர்பார்ப்பு வைக்காதீங்க. அது ஒண்ணுதான் உங்களுக்கு ஒரு தீர்வு. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குதூகலமான சுப பலன்கள் ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கிடையேயும் பந்த பாசம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுதுங்க. குழந்தைகளின் மூலம் மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். நட்பு வட்டாரத்துல உறவுக்காரங்கிட்ட பேசி பழகுறப்போ ரொம்ப கவனமா இருக்கணுங்க. நம்ம எப்பவுமே நட்பையும் நம்பக்கூடாது, சொந்தக்காரங்களையும் நம்பக்கூடாது. உடனே சண்டைக்கு வந்துடாதீங்க. நட்பு எப்படின்னு நீங்க சொல்லலாம், சொந்தக்காரர் சொன்னா கூட நான் ஒத்துப்பேன் அப்படின்னு. எங்க மேஷ ராசிக்காரங்களே, நான் சொல்ற விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. எத்தனை நட்பு மூலியமா நீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க, எவ்வளோ பண பிரச்சனை நீங்க நட்பு மூலியமா நீங்க சந்திச்சிருக்கீங்க, எவ்வளோ துரோகங்களை நீங்க தாண்டி வந்திருக்கீங்க. எல்லாரும் நான் அப்படி சொல்ல கிடையாது, ஒரு சிலருக்கு இதை வந்து கடந்து தான் வந்திருப்பீங்க. தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு கணிக்கக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம சொல்லிதான் ஆகணும். அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுல வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். இந்த இடத்துலலாம் பெண்கள் வந்துட்டு ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு மாதிரி போட்டு குழப்பவே கூடாது. உங்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அளவுக்கு மீறி யோசிக்கிறது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துங்க. முன் கோபத்தையும் குறைச்சிக்கோங்க. முக்கியமா பெண்கள் தான் அதிகமா கோவப்படுவீங்க. அது வந்துட்டு உங்களுக்கு நல்லது கிடையாது. உங்களுக்கு நல்லது கிடையாது, சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது கிடையாது. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்தவரைக்கும் கூடுதலா உழைக்க வேண்டியிருக்குங்க. உங்க வேலையை பார்த்து மத்தவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கு கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க மேல வர போறீங்க. அடுத்த கடன் பிரச்சனை மாட்டிட்டு இருந்த மேஷராசிக்கு கடன் பிரச்சனைகள் தீருங்க. உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். அரசாங்கத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டு. இவங்களை தொடர்ந்து அரசியல் துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த இறுக்கமான நிலை இருக்கு இல்லையா, அது வந்து மாறுங்க. யார்கிட்ட பேசுறது, யார்கிட்ட பேசக்கூடாது, யார்கிட்ட எப்படி நடந்துக்கிறதுனே தெரியல, நம்மளை சுத்தி வந்து ஒரு மாயமா இருக்குல்லாம் யோசிச்சிருப்பீங்க அரசியல் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களே. இந்த நிலை வந்து உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியை தரப்போகுது. உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரியும் வாழ்க்கையை வந்துட்டு நடத்த போறீங்க. மேலிடத்துல இருந்து உங்களுக்கு கருத்து வேற்றுமை உண்டாகலாம், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கவனம் தேவை. ஒரே விஷயம் இவ்வளவுதான். அடுத்த பண விஷயத்திலையும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இவங்களை தொடர்ந்து மாணவர்களுக்கு மத்தவங்க கிட்ட பழகுறப்ப ரொம்ப கவனமா இருங்க. கல்வி பத்தின மனக்கவலை அப்படிங்கிறது ஏற்படதான் செய்யும். பட் இருந்தாலும் அதை நீங்க தெளிவா யோசிச்சிட்டீங்க அப்படின்னாக்க அந்த மனக்கவலை அப்படிங்கிறதும் நீங்கிடுங்க. இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதனுடன் சேர்த்து நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். அந்த அடிப்படையில அஸ்வினி நட்சத்திரக்காரங்களே, இந்த மாசம் அப்படிங்கிறது சொந்தமா தொழில் செய்யறீங்களா, சொந்தமா வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதங்கள நன்மையை தரக்கூடியதா இருக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சு இருக்கு இல்லையா, அதன் மூலமா வாடிக்கையாளர்களை எல்லாரையும் தக்க வச்சுப்பீங்க. அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணி தொடர்பான அலைச்சல்கள் இருக்கதாங்க செய்யும். சக ஊழியர்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஒத்துழைப்பா இருப்பாங்க. சோ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமா தான் இருக்கு. எந்த ஒரு பெருசா பாதிப்புலாம் சுத்தமா கிடையாது. கடவுளுடைய அனுகிரகத்தினால நல்லாவே இருக்கு. அடுத்த பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல குடும்பத்துல உங்களது பேச்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர்பேச்சு இருக்கவே இருக்காது. இத்தனை நாளா நீங்க வந்து ஒரு மாதிரி ஆதங்கப்பட்டு இருந்தீங்க, குடும்பத்துல இருக்கிறவங்க யாருமே நம்மளோட பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறாங்க, இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்லாம் யோசிச்சீங்க இல்லையா? உங்களுடைய நினப்புக்கு தகுந்த மாதிரி இந்த மாசத்துல குடும்பம் உங்க பேச்சை கேட்கும். அடுத்த கணவன் மனைவிக்கிடையே வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி அப்படிங்கிறது நீடிக்கும். பிள்ளைகள் தொடர்பான காரியங்கள் எல்லாமே செய்து முடிக்க கொஞ்சம் நீங்க அலைச்சல்களை சந்திக்க வேண்டி இருக்குங்க. பட் இருந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். அது உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் விலக போகுதுங்க. நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பணவரத்து அப்படிங்கிறது கூடும். ஆக மொத்தத்துல பரணி நட்சத்திரத்துக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்பவே அற்புதமான மாதமா இருக்கு. இதை தொடர்ந்து கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் உங்களுக்கு முக்கியமா மாணவர்களுக்கு கல்வியில உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். கல்வியில வெற்றி பெற தேவையான உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய புதிய முயற்சிகளை மட்டும் தள்ளி போடுவது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்த காரிய தடைகள் இருந்துச்சு இல்லையா, தாமதங்கள் இருந்துச்சு, வீண் அலைச்சல்கள் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே மாறப்போகுது. உங்களுடைய மனக்கவலைகள் அப்படிங்கிறது ஏற்படதான் செய்யும். பட் இருந்தாலும் அது நிரந்தரமா இருக்காது, அதுவும் நீங்கிடுங்க. அடுத்தா நீங்க எதிர்பாராத செலவுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால பணவரத்தை வந்துட்டு பார்த்து செலவு பண்ணுங்க. ஆக மொத்தத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு பல விதங்கள்ல நன்மைகளை மட்டுமே கொண்டு வந்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வரக்கூடிய பண வரத்தை வந்துட்டு சேமிச்சு வச்சுக்கோங்க. நிறைய இடங்கள்ல நிதானத்தை கடைபிடிங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது மேக்சிமம் இந்த மாதத்துல ஃபுல்லா சால்வ் ஆகிடுங்க. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பரிகாரம் அப்படிங்கிறது மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் வள்ளி தெய்வானியோடு காட்சியளிக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை வந்து வீட்டுல வச்சு வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா ஒரு நல்ல மன நிம்மதியும் நல்ல பணவரவும் செல்வம் செழிக்குங்க.